வணக்கம். IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. இந்த மகா சிவராத்திரி விரதம் இருந்தோன்னா கவலைகள் எல்லாம் நீங்கும், காரிய வெற்றி கிடைக்கும், பாவங்கள் அனைத்தும் விலகும், முழுமையான இறைவன் அருள் கிடைக்கும். அதே போல் நினைத்த காரியம் அப்படிங்கிறது நூறு சதவீதம் நிறைவேறும். அந்த அற்புதமான மகா சிவராத்திரி நாளில் பிரம்ம முகூர்த்த வேளையில் ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான தீபம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மகா சிவராத்திரி விரதம் எப்படி இருக்க வேண்டும், மகா சிவராத்திரி என்னைக்கு வருது, நான்கு கால பூஜைகளுக்கான நேரம் என்ன, இப்படி பலவிதமான பதிவுகள் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதனுடைய லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதே போல் மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த சதுர்த்தி அன்னைக்கு அமாவாசைக்கு முதல் நாள் மகா சிவராத்திரி விரதம் கொண்டாடப்படுது. நிலவின் சுழற்சி கணக்கில் பார்த்தோன்னா ஒரு மாதத்தின் பதினாலாவது நாள், அதாவது அமாவாசைக்கு முந்தின நாள் சிவராத்திரி. சிவராத்திரியின் நான்கு முக்கிய வகைகள் என்னன்னு பார்த்தோன்னா மகா சிவராத்திரி, நித்திய சிவராத்திரி, மாசி சிவராத்திரி, அது மட்டும் அல்ல சவான் சிவராத்திரி அப்படின்னு நாலு வகைப்படுது. அந்த வகையில் இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன் கிழமையோடு வருவது கூடுதல் சிறப்பு. இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கான ஒரு அற்புதமான நாள் அப்படின்னும், இந்த வருடம் புதன் கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான மகா சிவராத்திரி பிரம்ம முகூர்த்த வேளையில் கண்டிப்பாக வீட்டில் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படிங்கிறதையும், அந்த தீபம் ஏற்றுவதால் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் எந்த ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டு இந்த ஒரு தீபத்தை ஏற்றுவோமோ அந்த நிச்சயமாக அந்த வேண்டுதல் நூறு சதவீதம் நடைபெறும், நிகழும் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படும் காலை வேளை, அதுவும் சூரியன் உதயமாவதற்கு முன்பாக இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தோன்னா நமக்கு வில்வ இலைகள் தேவை. அதுக்கப்புறம் அகல் விளக்கு, மண்ணிலான அகல் விளக்கு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அடுத்ததாக நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா சுத்தமான பசும் நெய் எது கிடைச்சாலும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தோம் பார்த்தோன்னா மஞ்சளான திரி. திரியை மஞ்சளில் நல்லா நனைத்து அந்த திரியை நல்லா நிழல்லையே காய வச்சு எடுத்துக்கிட்டோன்னா மஞ்சள் நிறத்திலான திரி நமக்கு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அடுத்ததாக பார்த்தோன்னா இரண்டு திரியை நல்லா சேர்த்து கையாலேயே திரட்டணுன்னா இரண்டு திரியை வைத்து தீபம் ஏற்றுவது இன்னமுமே சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அது மட்டுமல்ல, ஒரு பித்தளை தாம்பூல தட்டு எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே முந்தின நாளே ரெடி பண்ணிக்கிட்டு பிரம்ம முகூர்த்த வேளையில் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விட்டு பூஜை அறையில் வந்து சிவபெருமானை மனதார நினைத்து வேண்டிக்கிட்டு எந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறோமோ அந்த காரியத்தை மனதில் நல்லா நினச்சிக்கிட்டு சிவபெருமான் ஃபோட்டோவோ அல்லது விக்கிரகம் இருந்ததுன்னா நல்லா துடைத்து சுத்தமான மஞ்சள் சந்தனம் கலந்து அவருக்கு பொட்டு வைத்து குங்கும பொட்டு வைத்து மலர்களால் அலங்காரம் செய்து இந்த தீபத்தை நம்ம பிரம்ம முகூர்த்த வேளையில் ஏற்றுவது நம்ம நினைத்த காரியம் சித்தி ஆவதற்கான ஒரு வாய்ப்பாகவே இருக்கும். அப்போது ஒரு அகலமான பித்தளை தாம்பூல தட்டு எடுத்துக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. பிளாஸ்டிக்கோ அல்லது வேறு ஏதாவது தட்டை எடுத்துவதை தவிர்த்து கொள்ளலாம். பித்தளை தாம்பூல தட்டு எடுத்துக்கலாம். அதில் வில்வ இலைகள் நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வில்வ இலைகளை பரப்பி வச்சுக்கலாம். அதற்கு நடுவில் ஒரு மண் ஆன அகல் தீபத்தை நம்ம வச்சுக்கணும். அந்த தீபத்திற்கும் நல்லா மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த அகல் விளக்கையும் நல்லா மங்களகரமாக அலங்காரம் செஞ்சுட்டு அந்த அகல் விளக்கில் நம்ம தயார் பண்ணி வச்சுருக்க நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ எது எடுத்து வச்சுருக்கோமோ அதை ஊற்றி அந்த மஞ்சள் நிறத்திலான திரியும் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த திரியையும் அந்த விளக்கில் போட்டு அந்த தட்டில் வில்வ இலைகளுக்கு மேலே இந்த அகல் விளக்கை வைத்து இந்த தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பூஜை அறையில் இந்த தீபத்தை ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த தட்டை பூஜை அறையில் வைத்து சிவபெருமானுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பதார்த்தம் நெய்வேத்தியமாக வைத்து இந்த தீபத்தை ஏற்றி சிவபெருமானை மனசார வேண்டிக்கணும், மனதார பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதே போல் அந்த நேரத்தில் நூற்றி எட்டு முறை ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த ஐந்து எழுத்து மந்திரத்தை சொல்லி உச்சரித்துக்கிட்டே நம்ம நினைத்த காரியம் எது ஜெயமாகணும், வெற்றியாகணும், சித்தியாகணும் அப்படின்னு மனசார நினச்சிக்கிட்டு இருக்கோமோ அந்த பிரார்த்தனையை சிவபெருமானின் காலடியில் சமர்ப்பித்து விட்டு இந்த தீபத்தை ஏற்றி வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சிவபெருமானுக்கு உரிய இந்த வில்வ இலை மேல் இந்த தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுவும் மஞ்சள் நிறத்தில் போடப்பட்டிருக்கும் அந்த திரி அப்படிங்கிறது பார்வதி தேவியை குறிக்கிறது அப்படின்னும், சிவப்பு நிறத்தில் போடப்பட்டிருக்கும் அந்த மஞ்சள் குங்குமம் இது எல்லாமே சிவபெருமானை குறிக்கிறது அப்படின்னும், இருளை விளக்கக்கூடிய தீபம் எரிந்து கொண்டிருக்கிறது. மகா சிவராத்திரி நாளில் பிரம்ம முகூர்த்த வேளையில் இதைவிட சிறப்பாக சிவபெருமான வீட்டில் இருந்தபடி வேறு ஏ யாராலுமே வழிபாடு செய்ய முடியாது. நம்ம நினைத்த காரியத்தை நிறைவேற்றிக்கொள்ள இந்த அற்புதமான வாய்ப்பை தவற விடாமல் முடிந்தவரை சூரியன் உதயமாவதற்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. இந்த நாளில் நெய்வேத்தியம் வைத்து தீப தூப ஆராதனை காட்டிய பிறகு அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்கிற எல்லாரும் அதை உண் உணவாக எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் அதுக்கப்புறம் சி மகா சிவராத்திரி விரத முறைகளை நம்ம தாராளமாக கடைபிடிக்கலாம். இரவில் நடைபெறும் கோவிலுக்கு கோவிலில் நடைபெறும் நான்கு கால பூஜைகளிலும் தாராளமாக பங்கு பெற்று சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த மகா சிவராத்திரிக்குள் நம்ம நினைத்த காரியம் நித்தியமாக சித்தியாகும் அப்படிங்கிறது உண்மை. இதை செய்து பார்த்து பலன் பெற்றவர்கள் ஏராளம். இந்த தீபத்தை நாமும் வீட்டில் ஏற்றி, அதுவும் பிரம்ம முகூர்த்த வேளையில் ஏற்றி, சூரியன் உதயமாவதற்கு முன்பாக ஏற்றி சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த மகா சிவராத்திரி நாளில் தவற விடாமல் ஈசனின் திருவடி நிழலில் இடம் கிடைக்க நமக்கு கிடைத்திருக்கும் அந்த எளிய வழியை பயன்படுத்தி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை வீட்டில் ஏற்றி, அது மட்டுமல்ல இந்த புண்ணிய நாளில் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தெரிந்து கொண்டு அந்தந்த விஷயங்களை செய்து நித்திய பூஜை செய்பவர்கள் செய்து, சாதாரணமாக சுவாமி படங்கள் வைத்து வழிபாடு செய்பவர்கள் வழிபாடை செய்து சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த அற்புதமான நாளில் முடிந்தவரை சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு தேவைப்படும் பொருட்களை வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எல்லா நல்ல செயல்களையும் செய்து எம்பெருமான் ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.